தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 287 வேகன்சிஸ்க்கான ஒரு புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நியாய விலைக்கடை விற்பனையாளர் இந்த போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா 94 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஜென்ரலுக்கு 29, பிசிக்கு வந்து 24, பிசி முஸ்லீமுக்கு 4, எம்பிசி டிஎன்சிக்கு 19, எஸ்சிக்கு வந்து 14 வேகன்சிஸும், எஸ்சி அருந்ததியருக்கு பார்த்தீங்கன்னா 3, எஸ்டிக்கு வந்து ஒரு வேகன்சி அலாட் பண்ணியிருக்காங்க. கட்டுநர் வேலைக்கு பார்த்தீங்கன்னா 11 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஜென்ரலுக்கு 3, பிசிக்கு 3, எம்பிசி டிஎன்சிக்கு 3, எஸ்சிக்கு 1, எஸ்சி அருந்ததியருக்கு 1 சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நியாய விலைக்கடை விற்பனையாளர் இதுக்கு பார்த்தீங்கன்னா 48 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஜென்ரலுக்கு 15, பிசிக்கு 12, பிசி முஸ்லீமுக்கு 1, எம்பிசி டிஎன்சிக்கு 10, எஸ்சிக்கு 7, எஸ்சி அருந்ததிற்கு வந்து 2 வேகன்சி, எஸ்டிக்கு வந்து ஒரு வேகன்சி அலாட் பண்ணியிருக்காங்க. கட்டுநர் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 7 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஜென்ரலுக்கு 1, பிசிக்கு 1, பிசி முஸ்லீமுக்கு 1, எம்பிசி டிஎன்சிக்கு 2, எஸ்சிக்கு வந்து 2 வேகன்சி வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. நாகை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நியாய விலைக்கடை விற்பனையாளர் இதுக்கு பார்த்தீங்கன்னா 122 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஜென்ரலுக்கு வந்து 38, பிசிக்கு 33, பிசி முஸ்லீமுக்கு 4, எம்பிசி டிஎன்சிக்கு 24, எஸ்சிக்கு வந்து 18, எஸ்சி அருந்ததிற்கு வந்து 4 சொல்லியிருக்காங்க. எஸ்டிக்கு வந்து ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. கட்டுநருக்கு பார்த்தீங்கன்னா 5 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஜென்ரலுக்கு 1, பிசிக்கு 1, பிசி முஸ்லீமுக்கு 1, எம்பிசி டிஎன்சிக்கு 1, எஸ்சிக்கு வந்து ஒரு வேகன்சி அலாட் பண்ணியிருக்காங்க. சேல்ஸ் பர்சன்ஸுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியமாக பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் வந்து ஒரு வருஷத்துக்கு வழங்குறதா சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 4300லேருந்து 12,000 ரூபாய் வரைக்கும் உள்ள பே ஸ்கேல் படி இவங்களுக்கான சம்பள விகிதம் வந்து மாற்றி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா 2.5% வந்து ஆனுவல் இன்கிரிமெண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பேக்கர் கேட்டகரிக்கான மாச சம்பளம்னு பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியமாக வந்து மாசத்துக்கு வந்து 4250 ரூபாய் வந்து இனிஷியலாக வழங்குறதா சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 3900லேருந்து 11,000 ரூபாய் வரைக்கும் உள்ள பே ஸ்கேல் வந்து மாற்றி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஆனுவல் இன்கிரிமெண்ட் வந்து 2.5% வந்து வழங்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஓசி கேட்டகரிக்கு மட்டும் 30 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மற்ற கேட்டகரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எந்த வித வயது வரம்பும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டான 58 வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜிஓ படி வயது வரம்புலேருந்து எக்ஸம்ஷன் வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்றதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸை பத்தி இப்போ பார்க்கலாம். சேல்ஸ் பர்சன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா +2 பாஸ் அல்லது அதற்கு ஈக்குவலண்டான குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
பேக்கர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா SSLC வந்து பாஸ் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இன்டர்வியூ பேஸ் பண்ணியே தான் இதுக்கான செலெக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்த வித ரிட்டன் எக்ஸாம் வந்து இதுக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்றதுக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்க நேரில் தான் போயிட்டு வந்து இலவசமா வாங்கிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த அட்ரஸ்ல வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து இலவசமா கிடைக்குன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்ல மாவட்ட வாரி, அதாவது 3 மாவட்டத்திலேயே வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து எங்க கிடைக்குன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். அந்த அட்ரஸ்ல போயிட்டு நீங்க உங்க அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்க இலவசமா வாங்கிக்கலாம். இதுக்கான அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்னு பாத்தீங்கன்னா பேக்கர் கேட்டகரிக்கு வந்து 100 ரூபாவும், சேல்ஸ் பர்சன்ஸுக்கு பாத்தீங்கன்னா 150 ரூபாவும் சொல்லியிருக்காங்க. இது வந்து டிடி மோட்ல தான் நீங்க பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. SC ST, அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவைகள், இவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா எந்த வித ஃபீஸும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து யார் பேருக்கு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ. நீங்க எந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணீங்களோ அந்த மாவட்டம், அதாவது திண்டுக்கல்ல இருந்தால் திண்டுக்கல், விருதுநகரா இருந்தால் விருதுநகர், நாகப்பட்டினமா இருந்தால் நாகப்பட்டினம், அது மாதிரி வந்து எந்த மாவட்டத்துக்கு எடுக்கிறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு வந்து டிடி எடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க அப்ளிகேஷன்ஸ் அனுப்ப வேண்டிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 15/7/2020 அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்க டிடிக்கு பின்னாடி வந்து உங்க அப்ளிகேஷனோட நம்பர், உங்க நேம், அதுக்கப்புறம் நீங்க எந்த வேலைக்கு அப்ளை பண்றீங்க அதையெல்லாம் எழுதி அனுப்பிடுங்க. எலிஜிபிள் கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்து அவங்க அப்ளிகேஷன்ல மென்ஷன் பண்ணிருக்க அட்ரஸ்க்கு வந்து அனுப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்க அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு பால் பாயிண்ட் பெண்ணை தான் யூஸ் பண்ணி ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனில் கேட்டிருக்க எல்லா ஃபீல்டையும் வந்து நீங்கள் எதையும் விடாமல் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் சிக்னேச்சர் எங்கெல்லாம் கேட்டிருக்காங்களோ அங்கே வந்து உங்கள் சிக்னேச்சர் வந்து மறக்காமல் வந்து நீங்கள் போடணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபீஸ் யாருக்கெல்லாம், அதாவது அப்ளிகேஷன் ஃபீஸ் யாருக்கெல்லாம் வருதோ அவங்க மறக்காமல் வந்து டிடியை வந்து இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் ஒரு ஃபோட்டோகிராஃப் கேட்டிருப்பாங்க, அதையும் மறக்காம வந்து நீங்கள் ஒட்டிடுங்க. அதுக்கப்புறம் கூடுதலாக பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்ரஸ், அதாவது உங்கள் சுய அட்ரஸ் எழுதுன ஒரு கவர் வந்து நீங்கள் அதில் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து 25 ரூபாய்க்கு ஸ்டாம்ப் போட்டணும்னு சொல்லியிருக்காங்க. 24க்கு 10 சென்டிமீட்டர் கொண்ட அந்த கவரையும் வந்து நீங்கள் மறக்காம உங்கள் அப்ளிகேஷன் கூட வந்து இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபில் பண்ண உங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து வரும் 15/7/2020க்குள்ள நேர்லயோ அல்லது தபால் மூலமாக வந்து நீங்கள் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க சமர்ப்பிக்க வேண்டிய முகவரின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக 2வது தளம், அறை எண் 235, திண்டுக்கல் 624 004. இந்த அட்ரஸ்க்கு வந்து நேர்லயோ அல்லது தபால் மூலமா வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்ளிகேஷனை சப்மிட் பண்ண வேண்டியது அட்ரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், விருதுநகர் 626 002. இந்த அட்ரஸ்ல போயிட்டு நேர்லயோ அல்லது தபால் மூலமாக வந்து 15/7/2020க்குள்ள வந்து உங்க அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணிடுங்க.
நாகை மாவட்டத்தை சேர்ந்தவங்க சப்மிட் பண்ண வேண்டிய அட்ரஸ்னு பார்த்தீங்கன்னா, மண்டல இணைப்பதிவாளர் ஸ்லாஷ் தலைவர், மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம், அறை எண் 303, மூணாவது தளம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், நாகப்பட்டினம் 611003. இந்த அட்ரஸ்ல போயிட்டு 15.7.2020க்குள்ள வந்து உங்க அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்க சப்மிட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். All the best.